என் லவ்வர் வயசு 18 தான். ஹாய் இப்ராம் ஷாவா, ஹாய் டியரா. எனக்கு 85 வயசுங்க, இன்னைக்கும் நாளைக்கோன்னு இருக்கேன். இது ரொம்ப டூ மச் பார்த்துக்கங்க. என்ன எஸ்எம் குமார் அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ். அட போங்க சிஸ், போங்க சிஸ்டர். நல்லாதான் நீங்க சின்ன பையனை போயிட்டு மேரேஜ் பண்றீங்க. நோ, ஏத்துக்க மாட்டேன். வயசெல்லாம் லவ்ல பார்க்க கூடாது. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? முட்டை குழம்பு. ஏஜ் சொன்னீங்களே அப்படிங்கிறாங்க. அந்த சேனல் அப்படியே வியூஸ் போயிட்டு இருக்குது. ஹாய் அழகி அப்படிங்கிறாங்க. லோகநாதன் ப்ரோ வணக்கம், welcome to our channel. புதுசாக வரவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே. என் ஃப்ரெண்டு கூட சின்ன பையனை தான் மேரேஜ் ஆயிருக்கு. ஆ ஆ மல்லிகைப்பூ வாசம் சூப்பர். ஹாய் சந்தனம் ப்ரோ வணக்கம். ஆமா SM Kumar bro, Santhanam bro hi வணக்கம். டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டெய்லி லைவுக்கு வாங்க சரிங்களா? டைம் போனதே தெரியல கிட்டி சிஸ், 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஹலோ ஹாய்ங்க வணக்கம். ஐயோ சுவாமி அண்ணா இங்கே வாங்க. கிட்டி சிஸ் சுவாமி அண்ணா அந்த லைவ்ல இருக்காங்க, இங்க வர சொல்லுங்களேன். மனசு தான் முக்கியம், நல்ல பையனா. ஓகே மேடம், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. சந்தனம் ப்ரோ உங்க ஏஜ் 28 அப்படிங்கிறாங்க. குடிக்காம இருக்கணும், குடிக்காம இருக்கணும். என்னது சிஸ்டர் கஞ்சா? பழைய கஞ்சினா குடிக்க தான் சிஸ்டர் செய்வாங்க, தண்ணி குடிக்க தான் சிஸ்டர் செய்வாங்க. கீர்த்தி சிஸ் அங்க சுவாமி அண்ணா இருக்காங்க, வர சொல்லுங்க இங்க. நான் அந்த அண்ணா கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு. சுவாமி அண்ணா இங்க வாங்கன்னு சொல்லுங்க. From love you two. அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன் சிஸ், அவங்களாட்டெல்லாம் சொல்லிட்டு போகட்டும். குடிக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க நவீன் ப்ரோ. ம். மாம்ஸ் வந்தாங்க என்ன தொலைச்சிருவாங்கல்ல கீர்த்தி சிஸ்டர், கொஞ்சம் சொல்லுங்க. இங்க எப்படிலாம் மெசேஜ் பண்றாங்கன்னு பாருங்க. ஹலோ மேடம், நான் போயிட்டு வர்றேன், டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், போயிட்டு வருகிறேன். ஓகே சந்தோஷம் ப்ரோ, ரொம்ப மகிழ்ச்சி வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டெய்லி லைவுக்கு வாங்க சரிங்களா? பாய், சென்று வாருங்கள். சாமி அண்ணா அப்படிங்கிறாங்க.
ம். என் லைவுக்கு போயிருக்கீங்களா அங்க? Keerthi sister, Santhanakumar bro. Live time இதில் தான் டைம் எப்பயுமே வந்துட்டு சொல்ல முடியாது. எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ போடுவேன். அந்த சேனலில் டெய்லி லைவு 10 மணிக்கு இருக்கும். 10 டு 12 போகும். ஒரு சில நேரம் 11:30க்கு முடிச்சிருவேன். கீர்த்தி அவர்களே நான் போய் சொல்லிவிட்டு வந்தேன் அந்த லைவ்ல. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்திருக்கீங்க. ஆமாம் ஆமாம். வயசு தான் எனக்கு இன்க்ரீஸ் ஆகுது சிஸ். ஒன்றும் எனக்கு இன்க்ரீஸ் ஆகலை. இப்போ சொன்னீங்களே அது என்னமோ உண்மைதான் சிஸ்டர். உங்க ஏஜ் தான் கூடிக்கிட்டே போகுது. Okay Santhanakumar bro. Y என்னாச்சோ? கீர்த்தி சிஸ் இங்க இருக்கிறாங்க. கீர்த்தி சிஸ்டர், கீர்த்தி சிஸ் என்னுடைய சேனலை போய் அங்க சொல்ல போயிருக்கிறாங்க. இப்பதான் வர்றாங்க. கீர்த்தி சிஸ் இருந்தாலும் ஏத்துக்க முடியல என்னால. ஆமா கீர்த்தி சிஸ். நானும் கேக்கேன். Okay okay. அங்கிருந்து வந்துட்டாங்கல்ல, இங்கே தான் இருக்கிறாங்க. எங்க சந்தனகுமார் ப்ரோ?